பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று வந்திருக்கிறேன். உன் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கப் போகிறது. உனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என் குழந்தையே, என்னை நம்பு. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். உனக்கு அதற்கான தைரியத்தை நான் கொடுப்பேன். உன்னோடு சேர்ந்து நீ சிரித்தாலும் அழுதாலும் நானும் சிரிப்பேன், அழுவேன். உன் வலி என்பது நிஜத்தில் உன் வலி அல்ல, அது என் இதயத்தில் ஏற்படும் வலி. இப்படி என் பிள்ளையாக நீ இருக்கையில் கர்மாக்களிடமிருந்து தப்பிக்க வழி கேட்பது சரியா? உன்னை கோழையாகவா நான் வளர்க்கின்றேன்? இதை தாண்டித்தான் ஆக வேண்டும் என்பதை தெரிந்தும் உன் உயிரின் மேல் ஏன் இவ்வளவு மதிப்பு இல்லாமல் நான் போகப் போகிறேன் இவ்வுலகை விட்டு என்று கூறுகிறாய்? என்றைக்கும் துன்பத்திலிருந்து தப்பிக்க வழி தேடாதே. அப்படி தேடினால் ஒன்று அது நியாயத்தின் வழியாய் இருக்காது, இன்னொன்று அது உன்னை பயப்பட வைத்து துரத்தி வாழும் நாட்களையே நரகமாக்கிவிடும். அது கோழைத்தனம். வெந்நீரை காலில் ஊற்றிக்கொண்டாய். வெந்நீர் காலில் பட்டால் வலிக்கும் என்று தெரியும். ஆனால் காலில் வெந்நீர் கொட்டும் போது வலிக்கிறது என்று அலறுகிறாய். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க காரணம் வலியை நீ உணர வேண்டும் என்று அல்ல. வலியால் தான் இதயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், உனக்கு பக்குவத்தை புகட்ட. அதனால் என்றும் கஷ்டங்கள் வந்தால் அது அப்படித்தான் இருக்கும் வாழ்க்கையில் என்பது உனக்கு தெரியும். அதை புகட்டவே இத்தனை நிகழ்வுகளையும் நான் நடத்தி கொண்டு இருக்கிறேன். உன்னை விட்டு நான் எப்படி நகர்ந்து நிற்க முடியும்? என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. ஏன் உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? நான் உன்னோடு தான் இருக்கிறேன். இதை உணர்ந்தும் ஏன் இப்படி மறுபடியும் புலம்புகிறாய்? இவ்வுலகில் யாரும் உனக்கு இல்லை என்றாலும் என் துணை உனக்கு எப்பொழுதும் இருக்கும். முந்தைய ஜென்மத்தின் வாழ்க்கை உனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் உன் கடவுளான எனக்கு தெரியும். நம் உறவு ஜென்ம ஜென்மமாக தொடர்கிறது. இந்த ஜென்மத்தில் உன் ஆன்மாவானது என் பாதத்தில் சரணடையும். அதனால்தான் இவ்வளவு கஷ்டம், கண்ணீர். மற்றொரு பிறவி இல்லாமல் இந்த பிறவியிலேயே உன் கர்ம வினைகளை முழுவதும் அனுபவித்தாக வேண்டும் என்பது உன் பிறப்பின் விதி. அந்த விதியின் விளையாட்டால் தான் இவ்வளவு இன்னல்கள். அந்த விதியிலிருந்து உன்னை காப்பாற்றவே ஜென்ம ஜென்மமாய் உனக்கு துணையாக இருக்கிறேன். இதை நன்றாக புரிந்து கொள். உனக்கு துணையாக இல்லாமல் வேறு யாருக்கு நான் துணையாக நிற்பேன்? இன்று நீ சந்தித்த அவமானங்கள் என்பது நீ அதை புரிந்து கொண்ட பக்குவத்தில்தான் உன் பாதை செம்மையாகுமா என்பதை நீ அறிய முடியும். இன்று நடந்த அவமானத்தை மட்டுமே நினைத்து வருந்தி கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலையில் மட்டுமே நீ சந்திப்பாய். மாறாக நான் உனக்கு அந்த அவமானத்தை அனுமதித்ததன் நோக்கம் அதை உன் மனதில் நிறுத்தி நீ சாதிக்க வேண்டும் என்பதற்காக. அவமானத்தை உனது லட்சியத்திற்கு வேகமாக பயன்படுத்தி உன் சுயமரியாதையை நீ யோசித்து உன் முழு உழைப்பை செய்.
மற்றதை நீ யோசிக்காதே, அதை உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன். நீ தேர்ந்தெடுக்கும் வழி என்பது வெற்றி, நேர்மை, நியாயம், அனுபவம், நிம்மதி, சந்தோஷம், மனநிறைவு நிறைந்ததாய் இருக்க வேண்டும். இவை அனைத்தும் இருந்தால்தான் அது நிறைவான வாழ்க்கை. உன்னை கைப்பிடித்து நடக்க அம்மாவாக அப்பாவாக உன் தாய் meenakshi நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ ஏன் என்னிடம் பேசும்போதெல்லாம் உன்னையும் அறியாமல் அழுகின்றாய்? என்னை தரிசிக்கும் போதும் என்னை பிரார்த்திக்கும் போதும் உன் கண்களில் கண்ணீர் வருகிறது. நீ என்மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பையும் நம்பிக்கையையும் நான் அறிவேன். நீ இதுவரை இழந்ததை மீட்கும் சக்தி இந்த மாதத்தில் உனக்கு கிடைக்கும். உன் பேச்சில் கவனம் தேவை. வீண் பயம் கொள்ளாமல் இரு. இவ்வளவு நாள் உன் பலம் உனக்கே தெரியாமல் இருந்தது. இனி தெரிய ஆரம்பிக்கும். விரைவில் நீ உன் பலத்தை வெளிப்படுத்துவாய். நீ யார் என்பதை இந்த உலகம் அறியும். இன்று என்னை வணங்கியும் துன்பங்கள் தொடர்கிறதே என்று கவலை கொள்ளாதே. நான் உனக்கென்று ஒரு திட்டம் வைத்திருப்பேன். அப்போது நீ யாரும் எட்ட முடியாத உச்சநிலையை அடைவாய். நம்பிக்கை கொண்டு நீ காத்திரு. என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம் குழந்தையே, எனது அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது நீ எதற்காக பயந்து ஓடுகிறாய்? என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி இங்கு எதுவும் இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும்போது நீ எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்து விட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவது இல்லை. வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் நீயும் வாழப்போகிறாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரப்போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. ஆம் குழந்தையே, என் குரல் அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் வழங்கப் போகிறேன். உன் வம்சாவளி செழித்து வளரப்போகிறது. காத்திரு. நிழலாக உனக்காக நான் என்றும் எங்கும் இருப்பேன். இந்த பிரபஞ்சத்தில் நிலையுள்ளது, நிலை இல்லாதது என ஒன்று இருக்கிறது. இதுதான் உண்மை என உணரப்படும் உண்மையான சத்தியம் என்ற உணர்வுகள் மட்டுமே நிலையுள்ளது. ஆசைகளால் இது வேண்டும் என்று உணரப்படும் உணர்வுகள் நிலை இல்லாதது. கோபம் நிலையானது அல்ல, வெறுப்பும் நிலையானது அல்ல. ஆனால் ஒரு உயிரினிடத்தில் காட்டும் அன்பு நிலையுள்ளது. அது எப்படி? கோபம் போன்றதுதான் அன்பும் ஒரு உணர்வுதான். அது மட்டும் எப்படி நிலையுள்ளது என்றுதானே கேட்கிறாய்? அன்பை ஒரு இடத்தில் ஆத்மார்த்தமாக காட்டும்போது அவரவர் மனதில் எழும் நிறைவான சந்தோஷம், தனக்கென்று அன்பை காட்ட ஒரு உயிர் உள்ளது என நினைக்கும் போது அந்த உணர்வு உயிர் பெற்று அவர்களிடத்தில் அற்புதம் செய்கின்றது. கோபம், வெறுப்பு, பகை இவைகள் எல்லாம் அன்பால் வடிவம் மாறும் நிலையுள்ளது.
ஒரு உயிர் துடிக்கும் தருணம், அந்த நேரத்தில் உன் அன்பு இறைவனின் மனதில் நீங்காத இடம் பிடிக்கும். உதவி செய்வது மட்டும் அல்ல, மனதால் ஒருவருக்கு நன்றாக இருக்க வேண்டும், அவர்களைச் சுற்றி நல்லதே நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதும் உதவிதான். அன்புக்கு வடிவமோ எல்லையோ இல்லை. அது சொல்ல முடியாத மகத்துவம் கொண்டது. நீ எப்படி இருக்க வேண்டும் உன் ஆன்மாவின் இயல்பில் என்று நான் கூறுவது இதுதான். உன் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்ததல்லவா? சந்தோஷம் வெளியிலிருந்து உணர்வது இல்லை, உன்னுள் தான் இருக்கிறது என்று உணர்ந்தாயல்லவா? வாழ்க்கை மாறப்போகிறது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ நுழைந்து விட்டாய். இனி நடப்பவை நடக்கப் போறவை எல்லாம் நன்மைக்கே. மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வாய் என் குழந்தையே. நீ தவறு செய்தாயோ இல்லையோ, பாவம் செய்தாயோ இல்லையோ, நீ நல்லவனோ கெட்டவனோ, எப்போது என் நாமத்தை உனது நாவினால் உச்சரித்தாயோ அக்கணமே உனது நான் என்ற சொல், அகந்தை இவை அனைத்தையும் அகற்றி உனக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுத்து உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். வாழ்க்கையில் சந்தித்த சோதனைகளை எண்ணி வருத்தப்பட்டு இன்று உனக்கு வாழ்க்கையில் எதன் மீதும் பற்று என்பது இல்லாமல் மிகவும் விரக்தியில் இருக்கிறாய். இது முற்றிலும் தவறு. உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவுமே இல்லை. நீ சற்று முயற்சி செய்தால் போதும், நீ வெற்றி பெறுவது நிச்சயம். எழுந்து வா, துணிந்து செயல்படு. நான் இந்த உடலோடு என் ஆலயத்தில் மாத்திரம் இருக்கிறேன் என்று எண்ணத்தை விட்டுவிடு. நான் எங்கும் வியாபித்துள்ளேன். என் வருகைக்கு எல்லைகள் என்றுமே இருக்க முடியாது. நீ என்னை நினைத்தவுடன் அடுத்த நிமிடமே நான் உன்னருகில் இருப்பேன்.